பேப்பர் இருந்தா நான் இவ்வளோ பேர் மக்கள் ஓட்டு போட்ட முதலமைச்சர் நான் கருணாநிதிடா, நான் வந்து ராமர் சேது பாலத்துக்கு கையெழுத்து போட்டேன்டா, டே அது செல்லாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு காலையிலன்னா அந்த ஆளுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? புரியுதுங்களா நான் சொல்ல வருது? தெரியணும். இப்போ இந்த சட்ட அதிகாரம் வந்து உங்களுக்கு இல்லையா? அந்த அறிவு உங்களுக்கு இல்லையா? அந்த 4 செக்ஷன், அந்த 4 சட்டத்தில் ஒரு 10 பக்கம் இருக்கும். அந்த 10 பக்கத்தை ஒரு 10வது படிக்கிற பையனை வச்சு படித்து அதை தமிழ் படுத்தி எழுதி என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு புரியாதா? சொல்லுங்கன்ற எஃபர்ட் போடலை. என்னது எஃபர்ட் போடலை? எல்லா சட்டத்தையும் நோண்ட முடியும். என்னது எல்லா சட்டையும் சாமானியம் நோண்டலாம். சரி, இது நோண்டலாம் நான் சொல்லிட்டேன், ரைட்டா? முதல்ல இதுக்கு நோண்டலான்னா முதல்ல ஒரு அடிப்படை வேணும்ல. சட்டம்னா என்ன, சட்டத்துக்கு என்னன்னு ஒரு அடிப்படை வேணும்ல. அந்த அடிப்படையை தான் நம்ம ஐயா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. கூட்டிட்டு போய் எடுத்துட்டு போயிட்டு ஆற்று பக்கத்தில் நிறுத்திடுறாரு. குடிச்சா குடி, குடிக்கலாம் போ. எடுத்துட்டு போய் கிணத்து பக்கத்தில் நிறுத்திடுறாரு. குடிச்சா குடி, குடிக்கலாம் போன்ட்டு. இது அந்த சாமானியனுக்கு சட்டத்தின் விழிப்புணர்வு பயிற்சி, இது இயக்கம். இது இதுல இதோட இது என்னன்னா 1000 பேர் இது வரைக்கும் வருவான், அதுல இருந்து 100 பேர் அடுத்த 2 பேருக்கு வருவான், அதுல இருந்து ஒருத்தன் உச்சாணிக்கு போய் சாமானிய மக்களே நாட்டை நிர்வாகம் பண்ணுவான். இது எங்க நடக்குன்னு தெரியாது, சாதாரண வேலை இல்லை. கலகக்காரன் நல்வினை விஸ்வராஜ். என்னது கலகக்காரன் நல்வினை விஸ்வராஜ், சரிங்களா? அவர் அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்போ இப்போ எங்களுக்கு தெரியுது, இவர் இங்க இப்படி பண்ணா அடுத்தடுத்து வர பசங்க இப்படி இப்படி போயிடுவான், இதுல கேள்வி கேட்பான் அப்படின்ட்டு. பட் ஒரு இடத்துல உட்காடுறோம்ல, அடிப்படையில் உட்காந்து கூடி பேசுறோம்ல, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை வெளிப்படையா பேசிட்டு மீதி சட்டம்லாம் தனியா உட்காந்து பேசிடுவாங்க நம்ம பசங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. அப்போ உங்களுக்கான பிரச்சனையை நீங்க நினைச்சா இங்க தீர்த்துக்கலாம். இங்க வந்திருக்கோம்னு சொல்றேன், சட்டத்துல அதுக்கு இடம் இருக்கு. இடருற்றால், ஒரு ஆக்டிவிட்டியால இடருற்றால் நீங்க சட்டப்படி தான் தீர்த்து கொள்ளணும்னு சொல்லுது. என்னது? அப்போ சட்டப்படி வேலையும் பார்க்கணும். இப்ப சிலதுல வந்து பாத்தீங்கன்னா சட்டப்படி கோர்ட்டுக்கும் போக வேண்டியிருக்கும், போராடவும் இருக்கு, செய்ய வேண்டியிருக்கும். ஏன்னா தள்ளி போடலாம். என்னது தள்ளி போடலாம்? அரசு வந்து அரசு எந்திரத்துல எல்லாத்தையும் தள்ளி போடலாம். அப்போ அது விடாம அதுக்கு ஒரு சங்கமோ ஒரு அமைப்போ விடாம அரசுக்கு எதிராக வேலை பார்த்துக்கிட்டே வரணும். அப்போதான் வந்து அது நிற்கும். இல்லாட்டி உதிரி ஆயிடும். என்னது உதிரி ஆகி அவர் இருந்தாருங்க, அது ஒரு வரைக்கும் பண்ணாருங்கன்னு ஆயிடும், அவரை தூக்கிடுவாங்க. அப்ப நீங்க நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா பிரச்சனைகளையும் நீங்க தீர்த்துக்கலாம். பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு எல்லாமே சட்டம்னு தெரிஞ்சுக்கணும். அந்த சட்டத்துக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த ரூல்ஸ்ல என்ன கோப்பு ஃபைல் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தகவல் உரிமை சட்டத்தை கையில வச்சுக்கணும். அந்த எந்த ஒரு மனு உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் முதல்ல அங்கே தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் பிரிவு 2Jல நான் நேரடியாக வந்து உங்கள் கோப்பை ஆய்வு செய்யணும்னு பார்த்து அங்கே கோப்புகளையெல்லாம் ஆய்வு செய்து எல்லாத்தையும் எடுத்து குறித்து வைத்து கொண்டு நமக்கு எதிராக அங்கே என்னெல்லாம் உத்தரவு யார் யார் போட்டிருக்கா, என்னெல்லாம் உத்தரவு யார் யார் போட்டிருக்கா. நான் ஒரு சாமானியனுக்காக ஒரு இடத்துக்கு போனால் ஒரு எம்பி ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்துருக்காரு, அதில் இருக்குது. இதில் அந்த சாமானியனுக்கு எதிராக வேலை செய்யறது அந்த அந்த எம்பி வாசல்லையே இவர் போய் நின்றுட்டு இருந்திருக்காரு. ஆனால் அவரு உள்ள அங்கே இருக்குது, எங்கள் ஃபைலில் இருக்குது. ரைட்டுங்களா சொல்ல வருது? அப்போ எல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள் மனுவை நீங்கள் வரையணும். என்ன வரையணும்? உங்கள் பிரச்சனையை தீர்க்கிற மனுவை. அப்போ முதல்ல மனு எடுத்தவனே வரையக்கூடாது. முதல்ல தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் 2J போட்டு உங்களுக்கு எதிராக என்ன கோப்பெல்லாம் அங்கே இருக்கோ அதெல்லாம் நீங்கள் ஆய்வு செய்ததற்கு பிறகு அந்த தகவலை எடுத்து போடணும். இது வந்து எங்கே எடுக்கும்? நில சிக்கல்களில் பெரும்பாலும் இது பொருந்தும். மற்ற துறை ரீதியாக போராடுறவங்க, களப்பணி வேலை செய்கிறவங்களுக்கு நான் இது சொல்லலை. நில சிக்கல்களில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் நான் செய்கிறேன். ஒருத்தனுக்கு லேண்டு சீலிங் பிரச்சனைனா முதல்ல அவங்க போய் போய் பாட்டு வர்றது. எந்த வந்து ரோடுன்னு போட்டாங்க கணக்கு இல்லைன்னா அவங்க கணக்கை தான் போய் முதல்ல பாட்டு வருது. இன்னும் சொல்கிறது கேட்கறது கிடையாது. பார்த்துட்டு பார்த்துட்டு வர்றது. மாதம் 10 நாள் அந்த வாடிக்கையாளருக்காக RTIயில் 2J போட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன். நேற்று திருச்சியில் திருவெறும்பூரில் தாலுகா ஆஃபீஸில் 2J, ரைட்டுங்களா? முந்தா நாள் பெருந்துறையில் 2J, அதுக்கு முந்தின நாள் ஒசூரில் 2J, ரைட்டுங்களா? முடிச்சுட்டு திரும்பி வந்தேன். எங்கள் அண்ணன் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணியிருந்தோம், ரைட்டுங்களா? 13ஆம் தேதி மறுபடியும் கோயம்புத்தூரில் 2J. ஒரே நாளில் பூமிதான போர்டு சென்னையிலையும் 2J, துறையூர்லேயும் 2J 14ஆம் தேதி. அதாவது போட்டு போட்டு அவங்கவுங்க மக்கள் வந்து சொல்ல சொல்ல RTI போட்டு அவனுக்கு கொடுக்க கொடுக்க அங்கேருந்து இத்தனாம் தேதி வந்து பாரு, இத்தனாம் தேதி வந்து பாருன்னா நமக்கு இப்போ தேதி முதலமைச்சர் மாதிரி பிஸி ஆயிடுச்சு. சார் நான் இங்கே போகிறதா அங்கே போகிறதா தெரியல அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போது பிரச்சனையை முதல்ல உள்ளே போய் பார்த்துடணும். ஃபைல் எடுத்துகிட்டு வந்துடணும். ஃபைல் அங்கேருந்து ஜெராக்ஸ் மொத்தமாக பார்த்துட்டு எடுத்துக்கிட்டு எழுதிக்கிட்டு வந்துட்டோம்னா அவன் நமக்கு எதிராக என்னென்ன வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கான்னு தெரிஞ்சதுக்கு பிறகு தான் நாம் மனுவை எழுத முடியும். அப்போது தகவல் கேட்கறதுக்கு 6-1 செஞ்சாலும் நீங்கள் அங்கே அது வந்து நிலையான தகவலாக அங்கே இருக்கிறத கேட்கலாம். நிலையான தகவலாக என்னது? ஒரு ஸ்டாண்டர்டாக இதை மெயின்டைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த இடத்துல இத்தனாவது பக்கத்தில் அது இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் அதை கேளுங்க. உங்களோட ஃபைலோ பேப்பரோ இந்த ஃபைலில் இத்தனாவது பக்கத்தில் இது இருக்குதுன்னா அதை கேளுங்கன்ற ரெக்கார்டை கேளுங்க. இல்லைன்னா 2J போடுங்க. ஏன் 2J போட சொல்கிறேன்னா, நான் 100க்கு மேலே இப்போ 2J போயிட்டேன். சில ஃபைலெல்லாம் அங்கே தான் போய் பார்த்து கற்றுக்கிட்டேன். என்னது, அரசு ஃபைலே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு 100 ஃபைல் பார்த்துட்டதுனால இப்போ அரசு ஃபைலு கலெக்டர் பார்த்ததை விட எனக்கு தெரியும் பழைய ஃபைல் எப்படி இருக்கும். சார்பதிவாளர் பார்க்குற புக்கை விட நான் பார்த்துட்ட நிறைய புக்கு எனக்கு தெரியும் அந்த புக்கு எப்படி இருக்குதுன்னு. அவன் வாசனையே பிடிச்சிருக்க மாட்டான். அந்த பழைய ஃபைலுக்கு ஒரு வாசனை இருக்கும் தெரியுமா, புதுசாக வரவன் பிடிச்சிருக்க மாட்டான். ரைட்டுங்களா? 2J போடுவதன் மூலமாக, கள ஆய்வு செய்வதன் மூலமாக, ஆவணங்களை பார்ப்பதன் மூலமாக நீங்கள் ஒரு அரசு அலுவலரை விட மேலானவராக மாறிடுறீங்க. ஒரு உத்தரவிடும் அதிகாரி, பச்சை பேனால உத்தரவிடுகிற அதிகாரி சொல்றாரு இல்லையா, அவரோட, ஏன்னா அவரே பார்க்காத கோப்புகளை, அவரே பார்க்காத ரெக்கார்டுகளை நீங்கள் பார்த்து விடுவீர்கள். அது போக வந்துடும். அப்போ உங்கள் பிரச்சனையை நீங்கள் சரியாக டிராஃப்ட் பண்ணி சரியாக அனுப்பி அந்த மனுவின் மீது 6-1 போட்டு என் மனு என்னாச்சுன்னு கேளுங்கன்ற. நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. மனு எழுதுறதுக்கு முன்னாடி 2J போடுங்கன்ற உங்களோட தனிப்பட்ட நில சிக்கலாக இருந்தா போட்டு எடுத்து ஆய்வு செய்துட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. இப்போ நம்ம அண்ணங்களுக்கு அரியாங்குப்பம் 6ல் பிரச்சனை, ரைட்டா? அந்த கோப்பை போய் பாருங்க. தகவல்கள் உரிமை சட்டத்தில் கோப்பு மெயின்டைன் பண்ணுவா இல்லையா, ஆர்டர் போட்டது, கப்பல் விடலான்னு சொன்னது, இது பண்ணலான்னு சொன்னது, டூரிசம் பண்ணலான்னு சொன்னது, மீன்வளத்துக்கு கொடுத்த லெட்டர், மொத்த லெட்டரையும் எடுங்க. என்னது, மொத்த லெட்டரையும் எடுங்க. எடுத்துட்டா வேலை முடிஞ்சு. என்னது, எடுத்துட்டா வேலை முடிஞ்சு. அதுக்கப்புறம் வேலை செய்யுங்க. லெட்டர் எடுக்கும் போதே பாதி பேருக்கு பிரச்சனை சால்வ். அது லெட்டர் எடுக்கும் போதே பாதி பேருக்கு பிரச்சனை சால்வ். சென்னையில் அம்பேத்கர் பாலம்னு ஒரு இடம் இருக்குது மயிலாப்பூரில். அங்கு பக்கிங்ஹாம் கெனால்னு ஒரு கெனால் இருக்குது. அங்கே ரைட் சைடு லெஃப்ட் சைடு கிட்டத்தட்ட எல்லாம் குடிசை வாழ் மக்கள் அங்கே இருக்கிறாங்க. பெரும்பாலும் ஆதி திராவிட மக்கள் இருக்கிறாங்க. அப்படியே ஒரு குடியிருப்பாக இருப்பாங்க. நல்ல தௌலத்தான ஏரியா. அந்த ஏரியா நீங்கள் போனீங்கன்னா தெரியும், மெட்ராஸ்லேயே தௌலத்தான ஏரியாவில் அதுவும் ஒரு ஏரியா, ரைட்டுங்களா? அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்லம் போர்டு ஆஃபீஸர், குடிசை மாற்று வாரிய ஆஃபீஸர் வந்து காலி பண்ணுங்க, காலி பண்ணுங்க. ஏன்னா அவங்க அங்கே பெருசாக கட்டுறாங்க, அதுக்கு இது ஒரு வழி மாதிரி தேவைப்படும். காலி பண்ணுங்க, நோட்டீஸ் கொடுக்குற, இது ஏன் இடம், காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் நோட்டீஸ் கொடுத்தா இத்தனைக்கும் அந்த தௌலத்தான எல்லாம் அருவாளாக வச்சுட்டு பயங்கரமாக இருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு பேப்பருக்கு போட்டு ஓடிடுவான். என்னது, அந்த ஒரு பேப்பர் எடுத்துட்டு வந்தால் ஓடிடுவான். என்ன 4 விஷயம் கூட பண்ணிடுவான். 4 சம்பவம் பண்ணுறதுக்கு வந்து நிற்பான். மச்சான் அவன் பேப்பர் எடுத்துன்னு வரான்டா, என்னமோ நோட்டீஸ் கொடுக்குறான்டா அப்படின்னு ஓடிடுவான். அப்படிதான் இருப்பான். டேய் பேப்பருக்கு வேல்யூ, ரைட்டா?
பேப்பருக்கு வேல்யூ.
pondicherry க்கு வந்தாங்க என்னை பார்க்க, என்ன ஒரே பிரச்சனையாக இருந்தா என்னென்னன்ட்டு கொஞ்சம் பேப்பரை பார்த்துட்டு பக்கிங்ஹாம் கெனால் பொதுப்பணித்துறையை சார்ந்தது, குடிசை மாற்றுக்காரங்க ஏன் வந்தான், எனக்கு அதுதான் எனக்கு டவுட். நான் பிரிச்சுட்டேன், ரைட்டுங்களா? ஒரு 2J போட்டேன். அவங்க ஆர்டிஎல்லாம் போட்டேன்னு காட்டினாங்க, அதெல்லாம் எனக்கு படலை, ரைட்டா? ஒரு 2J போட்டேன். நான் நேரடியாக வந்து அவன் கோப்பை பொதுப்பணித்துறைக்கு, குடிசை பொதுப்பணித்துறை குடிசை மாற்றுத்துறைக்கு இந்த இடத்த ஒப்படைச்சதுக்கான அசைன்மெண்ட்டு, கலெக்டர் உத்தரவு, சாங்ஷன் ஆர்டரு, இந்த கோப்பெல்லாம் நேராக பார்க்கறதுக்கு விரும்புகிறேன், ஃபைலை எடுத்து வை அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து லெட்ரு போடுறான்.
அது இன்னும் முடிவு இல்லை. நாங்கள் மனு மட்டும்தான் கொடுத்துருக்குறோம். என்னது, எங்களுக்கு இடத்த மாற்றி கொடுன்னு கலெக்டர்கிட்ட மனு மட்டும்தான் கொடுத்துரு. அதுக்கு முன்னாடி ஏன்டா இங்கே வந்து இவங்களை மிரட்டிட்டு இருக்க? இது உன் இடமே இல்லை. ரைட்டுங்களா சொல்ல வருது? கிளப்ப வேண்டியவங்க பிடபிள்யூடிக்காரங்க. ரைட்டுங்களா சொல்ல வருது? அப்போது கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை 3 வருஷமா போகுது. இந்த பிரச்சனை மற்ற நாள்ல இருந்து போகுது அவனுக்கு. டேய், இது அவனுக்கு மாறவே இல்லைப்பா, அவன் வரவே கூடாதுப்பா. ஏன்னா இந்த காகிதத்தை மறைக்கிறதுனால. ரைட்டுங்களா? அந்த ஒரு 2Jல அது கிளியர் ஆயிடுச்சு. இப்போ வரவே இல்லை. என்னது இப்போ வரவே இல்லைன்னு எப்படின்னா, அவங்க என்ன வந்து திரும்பி பார்க்கவே இல்லை. அவன் லெட்டர் கொடுக்கும் போதெல்லாம் என்னை வந்து பார்ப்பான். யாரு அவன் யாரெல்லாம் வந்து லெட்டர் கொடுப்பாங்களே என் வீடை காலி பண்ண போறேன்னு. அப்பெல்லாம் மறுநாள் போன் அடிப்பாங்க, வந்துருவான். அப்புறம் வரல. அப்புறம் நான் புரிஞ்சுக்குவோம், ரைட். அங்கே.